இது ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் இயக்கம் கட்சி தொடங்கலாம், யாரும் மறுக்க முடியாது. உரிய இடங்களை கேட்டு பந்தோஸ்தான இடங்களை கேட்கும்போது கொடுக்கணும். அதே மாதிரி அனைத்து திரைப்படங்களுக்கும் ஒரே மாதிரி அவங்க வந்து ஒரு கடைபிடிக்கணும் காவல்துறை. இது வந்து முழுக்க முழுக்க ஆளுகிற கட்சி வந்து ஒரு அராஜக போக்கோடு கண்மூடித்தனமான ஒரு சட்டவிரோதமாக ஒரு முதலமைச்சர் இல்லாத சூழ்நிலையில் இங்கே இருக்கிற அலுவலர்கள் அவரோட கே நான் எப்போ இருந்தாலும் நான் அமெரிக்காவில் இருந்தாலும் தமிழ்நாட்டை பார்த்து கொண்டே இருப்பேன் முதலமைச்சர் சொன்னார். அப்படி சொன்ன முதலமைச்சர் இதையே கேட்காம இருக்கிறான்னு தெரியல.
அண்ணே அண்ணே ரசிகர்கள் வைத்து நாடாள முடியாதுன்னு சொல்லியிருந்தீங்க நீங்க.
ரசிகர்களை வைத்து மட்டுமே நாடு ஆள முடியாதுன்னு இருக்கிறீங்க.
இல்லைங்க, சொல்கிற கேளுங்க. நடி ரசிகர்கள் வைத்து பொதுவாக ரசிகர்களை மட்டும் கொண்டு ஒரு மக்களை ஒரு தமிழகத்தை ஆள்றதோ வைக்கிறதோ நடிகருக்கு முடியும். மக்களுடைய செல்வாக்கும் வரணும் அப்படின்னு அடிப்படையில் சொன்ன. அது விஜய் மட்டும் இல்லை, எந்த நடிகராக இருந்தாலும் அதுதான் அளவுகோல் என்று சொன்னேன். தலைவர் வந்தார்னா தலைவருக்கு நாங்கள் எம்ஜிஆர் மன்றம் ரசிகர் இருந்தாங்க. அன்னைக்கு பொதுமக்களுடைய பெருத்த ஆதரவு இருந்தது. அதனால் அந்த ஆதரவு இருக்கணுன்ற இப்படிலாம் சொன்னேன். ஆ,
பொதுமக்களினுடைய ஆதரவு பெற்று விஜய் வருவதற்கான வாய்ப்பு இருக்கா? உங்க மூத்த அரசியல்
அது எப்படிங்க எனக்கு தெரியும்? அது எப்படிங்க காலம்தான் பதில் சொல்லணும். அவர் இப்போ தான் பாவம் என்ன கட்சி ஆரம்பித்து முத மாநாடே நடத்தல, நீங்கள் தான் கேட்குறீங்க. வந்த பிறகு தானே சொல்ல முடியும். இப்போவே இதை நான் ஜோசியமாக சொல்ல முடியும்? சொல்லுங்க.
ஸ்டாலின் அமெரிக்கா போய் பல்வேறு முதலீடுகளை எடுத்திருக்கிறாரு.
நல்லா ஈர்த்திருக்கிறார்.
எடப்பாடி பழனிசாமி அமெரிக்கா போனாரு. இருவருக்கும் உள்ள வேறுபாடு என்ன சார்?
எங்க முதலமைச்சர் போனது ஆக்கப்பூர்வமான பணிக்கு போனார். நம்ம முதலமைச்சர் விதவிதமாக சைக்கிள் ஓட்டுறார், ஸ்கூட்டர் ஓட்டுறார், கார் ஓட்டுறார், ஜிம்முக்கு போகிறார். இது பார்க்கலாம். ஆயிரத்தி முந்நூறு கோடி தான் தொழில் புரிந்து ஒப்பந்தம் போட்டதாக பத்திரிகையில் பார்த்துருக்கோம். ஆக அவர் ஜாலி ட்ரிப்பு மாதிரி நம்ம முதலமைச்சர் எல்லா இடத்துக்கும் அவர் ஜாலியாக போகிறார். எவன் எப்படி இருந்தா என்ன, மைனர் ஜோக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி தான் இங்கே தமிழ்நாட்டு மக்கள் இங்கே இருக்க அவர் அவருடைய துறையுடைய காவல்துறை அதிகாரிக்கே பெண் காவலருக்கே பாதுகாப்பு இல்லை. சொல்லப்போனால் டிஎஸ்பிக்கே பாதுகாப்பு இல்லை. காயத்ரியை பாருங்க, ஒரு கொலை வழக்கை விசாரிக்க போகிற அவங்க தான் மனு கொடுத்துருக்காங்க. விசாரிக்க போகிற இடத்துல அங்கே பார்த்தீங்கன்னா முடியை பிடிச்சி அடிக்கிறது. இன்னொருத்தர் போதையில் சென்னையில் ஒரு ஏட்டையாவை போட்டு அடிக்கிறார். இன்றைக்கி ஒரு சம்பவம். இன்றைக்கி நான் வேங்க வயல் பிரச்சனையும் இன்னும் முடியாமல் இருக்கு. நாமக்கல்ல என்னடான்னா அதே அம்பேத்கர் தெருவில் இருக்கிற ஒரு உணவு கூடத்தில் அந்த பாத்திரத்தில் போய் மனித கழிவு கலக்கியிருக்காங்க. எவ்வளவு இந்த அரசாங்கம் இந்த அரசாங்கம் எவ்வளவு தூரம் சட்ட ஒழுங்கு மோசமாக இருக்குது என்பதற்கு இதெல்லாம் எடுத்துக்காட்டு.